ஒன்னொரு கணம் இருளுக்குள் என்ன மறைந்திருக்கிறது தெரியாது. ஒரு கண்ணோட்டம், ஒரு சுவாசம், ஒரு தவறான முடிவு, அதுதான் இந்த கதையை உயிரோடு பிடித்து நிற்க வைக்கிறது. இப்படி சொல்லிட்டு தான் படம் ஆரம்பமாகிறது. இந்த படத்துல ஒவ்வொரு ஃப்ரேமும் ஒரு ரகசியத்தை கத்துகிறது. முன்னணி கதாபாத்திரம் இந்த மனிதனின் கண்களில் ஒரு கலக்கம். அவன் ஏதோ தேடுறான். ஆனா அது உண்மையா மாயையா என்பதுதான் முழு படத்தையும் லாக் பண்ற முக்கிய கேள்வி. இடது பக்கம் ஒரு பெண். அவள் ஒரே ஒரு தருணத்தில் மிரண்டு திரும்புற அந்த கணம், அது சாதாரண ரியாக்ஷன் இல்ல. அதுக்கு பின்னால ஒரு உண்மை இருக்கு. அதை படம் மெதுவாக மெதுவாக கிழித்து காட்டும். பின்னணி காத்து இருள், நீல பட்டாம்பூச்சி, பிளட் ரெட் லைட், இதெல்லாம் ஏதோ சிம்பலிசம் மாதிரி. இந்த படத்துல ஒவ்வொரு காட்சி, ஒவ்வொரு நிறம் ஒரு முறை சொல்லிக்கிட்டே இன்னொரு முறை மறைக்கிறது. ஒரு சுட்டான், ஒரு துரத்தல், ஒரு உண்மை. அது யாருக்கும் தெரியக்கூடாத ஒன்று. ஆனா அந்த உண்மையை யாருமே தப்பிக்க முடியாது. இந்த படம் பார்க்கறதுக்கு மட்டும் இல்ல, உன் மூளையை ஒவ்வொரு நிமிஷமும் வேலை செய்ய வைக்கும். பார்த்த பிறகு கூட நான் பார்த்தது உண்மையா இல்ல மாயா நீயே உன்னை கேட்க வைக்கும். இதுதான் இந்த வருஷம் மறக்க முடியாத ஒரு டார்க் த்ரில்லர். படத்தை ஏன் பார்க்கணும்? ஒரு காரணம் சொல்றேன். உன் கதை சொல்லுற இந்த அறிவுக்கே சவால் விடும் படம் இது.